வணக்கம். அதாவது பாஜக கூட்டணியில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் பலாப்பழ சின்னத்தில் ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடுகிறார். முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வத்திற்கு பாஜக மாவட்ட தலைவர் தரணி முருகேசன் தலைமையிலான பாஜகவினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் முன்னாள் முதல்வர் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வரும் ஓபிஎஸ் மாலை உப்பூர் பகுதியில் பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு ராமநாதபுரம் RS மடை பகுதியில் ஓபிஎஸ் அணியின் ஒன்றிய செயலாளர் முத்துமுருகன் தலைமையில் ஓபிஎஸ் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளார். அப்போது RS மடையில் காலதாமதமாகி நேரம் 10 மணி ஆனதால் திட்டமிட்டபடி பாஜக மாவட்ட தலைவர் தரணி முருகேசன் ஏற்பாடு செய்திருந்த பகுதிக்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால் கோபமடைந்த ராமநாதபுரம் பாஜக மாவட்ட தலைவர் தரணி முருகேசன் ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த முத்துமுருகனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அப்போது முத்துமுருகன் பாஜக மாவட்ட தலைவர் தரணி முருகேசனை தாக்கியதாக சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பாஜகவினர் ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த முத்துமுருகன் மாவட்ட தலைவர் தரணி முருகேசனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என ராமநாதபுரம் கேணிக்கரை சந்திப்பு பகுதியில் உள்ள பிரதான சாலையில் சாலை மறியல் செய்வதற்காக பாஜகவினர் குவிந்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பாஜகவினரிடம் பேச்சுவார்த்தை ஈடுபட்டனர். ஆனால் அதனை ஏற்க மறுத்த பாஜகவினர் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் எதிராகவும் பலாப்பழ சின்னத்திற்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பியவாறு சாலையின் இரு பக்கமும் கூடியிருந்தனர். பின்னர் ஓபிஎஸ் தரப்பைச் சேர்ந்த நியமன எம்பி தர்மர் பாஜகவினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் அந்த பேச்சுவார்த்தை உடன்பாடு எட்டப்படாததால் பாஜக மாவட்ட தலைவர் தரணி முருகேசன் மற்றும் எம்பி தர்மர் ஆகியோர் ராமநாதபுரம் மாடங்கொட்டான் பகுதியில் வீடு ஒன்றில் தங்கியுள்ள ஓபிஎஸ்ஐ சந்தித்து பேசினர். பாஜக கூட்டணியில் போட்டியிடும் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளருக்கும் பாஜகவுக்கும் இடையே தேர்தல் நெருங்கும் நேரத்தில் பிரச்சனை ஏற்பட்டு பாஜகவினர் ஓபிஎஸ்ஸிற்கும் பலாப்பழ சின்னத்திற்கு எதிராகவும் கோஷங்கள் எழுப்பியதால் ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.